அந்த டீமுக்கு தான் போய் சேரும். கஜானா படத்தை நானும் இனிகோ அவர்களும் தான் பார்த்தோம். நல்ல ஒரு தரமான படம். எப்படி புலிமுருகன் அந்த புலி கூட மோகன்லால் சார் சண்டை போடும்போது எப்படி ஒரு விறுவிறுப்பு இருக்குமோ, அதே மாதிரி ட்ரிபிள் ஆர் அந்த படத்தில் ஜூனியர் என்டிஆர் சார் எடுத்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிப்பா. அவர் சண்டை போடும்போது எப்படி ஒரு விறுவிறுப்பு இருக்குமோ, ஹாலிவுட்டில் அப்பாகாலிப்டோ அது சண்டை போடும். என்னப்பா இப்போதான் நெட்டில் பார்த்துட்டு வரேன், இரு, என்ன என்ன அவசரம் உனக்கு? நெட்டில் பார்த்தேன் அப்பகாலிப்டா தான் போட்டுருந்துச்சு, ஸ்பெல்லிங் கேட்காத. ஆ ஹீரோ பேர் பாலா. எப்படி இப்போ நீங்கள் பார்த்து எவ்வளோ ஒரு ஒரு சந்தோஷமாக இருக்கீங்களோ, அதே மாதிரி இந்த கஜானா படம் பார்க்குறப்ப சந்தோஷமாக இருப்பீங்க. ஏன்னா தனி நடித்த கஜானா இது சாதாரண கஜானா இல்ல, சால்னா ஊத்துன கஜானா. இது சாதாரண கஜானா இல்ல, சக்கரை மாதிரி இருக்கின கஜானா. போலாம் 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 ரைட். இது கண்டிப்பாக வர ஒன்பதாம் தேதி அன்னைக்கு எல்லாருமே படம் பார்க்குறவங்க சொல்லுவாங்க, ரெடி போகலாம் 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 ரைட், கமான் கிளாப்ஸ், போகலாம் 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 ரைட், போகலாம் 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 அப்படின்னு எல்லாருமே படம் பார்த்துட்டு வெளியில் வரவங்க, வெளியில் உள்ள வரவங்க எல்லாருமே உள்ளே வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு போகலாம் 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 ரைட்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் சார் மியூசிக்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. A R Rahman sir, Anirudh sir, Yuvan Shankar Raja sir, அவங்கெல்லாம் வந்து வேதிகா அவர்களை படத்தில் பாட வைக்கணும் அப்படின்னு சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். நீங்கள் வேணால் நினைப்பீங்க ஏதோ வீடியோக்கு ஏதோ சும்மா அப்படியே ஃப்ளூக்கில் ஏதோ சொல்கிறான் போல் அப்படின்னு. Vedhika madam, please come on stage, please two words singing our songs, please please welcome to our. இல்லை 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 நானே ராணியின் முகமே ரதிஸ்பதில் சுகமே பூரண நிலவோ புன்னகை மலரோ, please come on. No no everybody waiting, please to that before line, please come. Raja, come on come on come come on come on, excuse me, no hand mic. Thank you thank you once again. ராஜாவின் பார்வை அந்த பாட்டு வந்து மேடம் சூப்பராக பாடுவாங்க. Every music director sir, please listen on this Khajana audio release function. One two three, okay, one two three.
இவ்வளோ நல்லா ஃபங்க்ஷன் எல்லாம் போயிட்டு இருக்கு, நீங்க ஏன் எனக்கு பாட வைக்கிறீங்க?
No no, your your very good singer, everybody you know, please come on stage please. Ready, one two three. அப்பா அந்த மூணாவது கட்டையா தெரியும் பண்ணி வச்சுக்கோப்பா. Ready
Sorry if I make any mistake.
ready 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 madam, ready.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே ஸ்வர்க்கம், கை மூடுதே வெக்கம்.
பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம். கரெக்ட்.
சூப்பர்.
கரெக்ட் பாடினேனா இல்லை ஏதோ ட்விஸ்ட் பண்ணிட்டேனா ஏதோ பண்ணிட்டேன். ஆனா ஓகே, அப்படிதான் கத்துக்கிட்டேன்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஸோ.
ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, பூரண நிலவோ புன்னகை மலரோ. எம்ஜிஆர் சார் நன்றி சார். அவ்வளோதாங்க. இல்லை இல்லை. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இப்போ நான் ஏதோ மேடைக்காக ஜோதிகா இது வேதிகா மேடம்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்க. எப்போ என் தலைவன் எஸ்டிஆர் அவர்களுடன் நடித்த காலை அந்த படத்தில் ஹீரோயினை இவங்க நடித்தாங்களோ அப்போ இருந்தே நான் வேதிகா மேடமோட ரசிகராயிட்டேன். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், என் தானே தலைவன் எஸ்டிஆர் அவர்கள் தான் என் உயிர் மூச்சு, என் உயிர் நாடி எல்லாமே. அது மட்டும் இல்லை அது மட்டும் இல்லை ஒரு ஒரு படத்திற்கும் எஸ்டிஆர் அவர்கள் நடித்த ஒரு ஒரு படத்துக்கும் என்னோட வசனங்கள் ஒன்று ஒன்று வந்துட்டு இருக்கோம். மாநாடு, தானே தலைவன் எஸ்டிஆரின் மாநாடு, எல்லாரும் கொஞ்சம் வழிய விடு, வெந்து தணிந்தது காடு, தலைவனுக்கு வணக்கத்தை போடு, எஸ்டிஆரின் பத்து தலை. நன்றி. அது உண்மைதான், உண்மைதான். அதே மாதிரி இப்போ எஸ்டிஆர் அவர்கள் நடித்துள்ள தக் லைஃப் வருது. சிம்பு நடிச்சது தக் லைஃப், இனிமே உங்களுக்கு குட் லைஃப். எஸ்டிஆர் நடிச்சது தக் லைஃப், கஜானாக்கு உண்டு குட் லைஃப். ஸோ இதுதான் இனிமேல் நம்ம தக் லைஃப் படத்தோட வசனம். இனிமேல் நான் அந்த வசனம் தான் சொல்லி உங்களை நான் காண்டு ஏற்ற போகிறேன். இந்த கஜானா இந்த ஆடியோ ரிலீஸில் உங்களெல்லாம் சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம். மற்றும் இனி ஒரு வேலையில் சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி.
கைத்தட்டல பாரு, பசங்க வந்த பசங்க கைத்தட்டல பாரு.
ஜெய் என்னடா?
காசு கொடுக்கணும் யாருக்கும்.